அண்ணா வணக்கங்கண்ணா. Kunnathur Duraisamy borewell mechanic பேசுகிறேங்க. இந்த பாயிண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இடுகரையிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்கண்ணா. நம்ம சேனல் பார்த்து போய் அந்த கஸ்டமருக்கு நல்லபடியாக மோட்ரு மேலே எடுத்து கொடுத்தாச்சுங்க. இந்த போர் மொத்தம் பார்த்தீங்கன்னா 800 அடிங்க. மோட்ரு மாட்டிருந்து பார்த்தீங்கன்னா 780 அடிக்கு மோட்ரு மாட்டிருந்து ஒரு 20 அடி கேப் விட்டு மோட்ரு மாட்டியிருந்தாங்கண்ணா. பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு 5 பைப்புக்கு பிடிச்சி பிடிச்சே தான் வந்துச்சுங்க. 5 பைப் பிடிச்சி பிடிச்சி வந்தனால மண்ணெல்லாம் உள்ள ஒரு எப்படின்னா ஒரு 50 அடிக்கு எச்சா மூடி இருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங் போட்டிருந்தோங்க. ஒரு இன்ச் பைப்பில் மோட்ரு மாட்டியிருந்தாங்க. மோட்ரு சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கண்ணா, நாங்கள் வீடியோலேயே காமிப்போங்க. இந்த கயிறுலாம் பார்த்தீங்களா எப்படி நசுங்கி வந்திருக்குது. அந்த சைட்லேருந்து கல் போய் உளுந்து பிடிச்சிருச்சுங்க. பிடிச்சி கல்லெல்லாம் பூரா தேய்ச்சி தான் மோட்ரு அவங்களுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்தால் மோட்ரு நல்லபடியாக அவங்களுக்கு மேலே எடுத்து கொடுத்தாச்சுங்கன்னா ப்ளஸ்ஸிங் பண்ணுறதுக்கும் வண்டி வந்துருச்சுங்க. அடுத்தது நீ ப்ளஸ்ஸிங் பண்ணி அவங்க நல்லபடியாக அவங்க மோட்ரு இறக்கிடுவாங்கண்ணா. நம்ம யூடியூப் சேனல்.